Tube Tamil வணக்கம். கனடாவினுடைய புதிய பிரதமராக மார்க் கார்னி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். கனடாவினுடைய பழைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த தை மாதம் தான் பதவி விலக இருப்பதாக அறிவித்தது தெரிந்ததே. அதைத் தொடர்ந்து அவர் பதவியில் இருந்து வெளியேறி சென்றிருக்கின்றார். அவருடைய இடத்தில் ஐம்பத்தி ஒன்பது வயதான மார்க் கார்னி, முன்னாள் மத்திய வங்கியினுடைய தலைவர், இவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பொருளாதாரத்தில் வல்லுநரான இவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விளையாட்டை வெல்லும் ஆற்றலுடையவர் என்று கருதப்படுகின்றது. இரண்டாவது, ட்ரம்பினுடைய வரி வியூகத்தை உடைக்கும் ஜுனிக்கான ஒரு புதிய வழியை இதுவரை எந்த நாடும் கண்டுபிடிக்காத நிலையில் அதை மாற்றி ஒரு புதிய வரி கொள்கையை கொண்டு வருவார் இவர் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் குறிப்பிடுகின்றார், பழைய வரி கொள்கையிலிருந்து மாற்றமடைந்து காலத்திற்கு ஏற்ப அதை புதுமைப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒருவர் நினைத்தவுடன் வரியை உயர்த்துவதும் பின்னர் இறக்குவதும் அதன் பின்னர் தாமதிப்பதுமாக இருக்கின்றது. உலக வர்த்தக ஒழுங்கிற்கு ஏற்புடைய ஒன்றே அல்ல. எனவே வரி விதிப்பு என்பதில் எங்கேயோ அடிப்படை பிழை இருக்கின்றது. வரி கட்ட வேண்டியது அவசியம்தான், ஆனால் அதற்கு ஒரு வரன்முறை இருக்க வேண்டும் என்கின்ற நிலை நோக்கி உலகம் நகர்வதற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி கொள்கை ஒரு சவாலாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் நாடுகள் அரசியல் தலைவர்களை விடுத்து பொருளாதார வல்லுநர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதானது ஒரு புதிய மாற்றமாகவே இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி கொள்கையானது வரி என்பது உலக பொருளாதாரத்தை உண்மையில் வளர்த்தெடுக்கின்றதா இல்லை அது அழிக்கின்றதா என்றால் இப்போதைய வரி விதிப்பானது உலக பொருளாதாரத்தை நல்ல முறையில் சீராக வளர்ப்பதற்கு ஏற்றதாக இல்லை. அது சிறிய மரத்தை பெரிய கோடரியால் தரைப்பது போல மாறியிருக்கின்றது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் நம்மை அழிக்கப் போகின்றார் என்று ஐரோப்பிய நாடுகளும் மேற்கு நாடுகள் ஓலமிட்டுக் கொண்டு இருக்க, இந்த வரி கொள்கைகளும் ஏட்டிக்கு போட்டியான வரி போர்களினாலும் புட்டினுடைய குண்டுகள் அழிப்பதற்கு முன்னர் இவர்களே தங்களுடைய பொருளாதாரத்தை வரி என்னும் வண்டுகளினால் அரித்து விடுவார்கள் போல இருக்கின்றது என்பதே இன்றைய கவலையாக இருக்கின்றது. இதை கனடாவினுடைய புதிய பிரதமர் மார்க் கார்னி புரிந்த தலைவரா இல்லையா என்பதை அவருடைய சொற்களினால் நாங்கள் முடிவு செய்துவிட முடியாது. செயற்பாடுகளின் மூலமாகவே அதை உறுதி செய்ய முடியும். கனடாவினுடைய லிபரல் கட்சி எண்பத்தி ஐந்து தசம் ஒன்பது வீதமான வாக்குகளினால் இவரை தெரிவு செய்திருக்கின்றது. கனடாவினுடைய பதவி விலகிய இளம் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த நெருக்கடியை துணிகரமாக அணுகவில்லை என்பதே கருத்தாக இருக்கின்றது. காரணம், அவருடைய குரல், உடல் மொழி, ஆளுமை என்பன அமெரிக்காவினுடைய எதிர்வினைக்கு ஈடான ஓர் எதிர்வினையாக இருக்கவில்லை என்பதை சாதாரண தொலைக்காட்சிகளில் பார்த்துணர முடிகின்றது. ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவிடம் இருந்து கனடாவிற்கு வந்திருப்பது இருத்தலியல் சவால் என்று கூறியிருக்கின்றார். இருப்பினும் அந்த சவாலை அவர் பகிரங்கமாக மிகவும் காட்டமாக தெரிவித்திருந்தால் அது உலகிற்கு ஆறுதலாக அமைந்திருக்கும். இருப்பினும் புதிய கனேடிய பிரதமர் கூறியிருக்கும் கருத்துக்கள் அவரை விட ஒரு படி உயர்ந்த உறுதியான கருத்துக்களாக இருக்கின்றது. இப்போதைய ஜெர்மனியினுடைய புதிய சான்சலரினுடைய வீரமிகு கருத்து போலவே இருந்தது. மார்க் கார்னி முன்வைத்த முதல் குரல் காட்டமானதுதான். ஒன்று, அமெரிக்கா என்ற நாடு கனடாவினுடைய நிலம், நீர், மண் எல்லாவற்றையும் ஏப்பம் விடுவதற்கு முயற்சி எடுக்கின்றது என்று கடுமையாக சாடியிருக்கின்றார். இது அமெரிக்க அதிபரை சிந்திக்க தூண்டும் ஒரு குரலாகும். மேலும் அவர் கூறுகின்றார், சிறிது சிந்தித்து பாருங்கள், இதற்கு நாம் இடம் விடுவோமாக இருந்தால் எமது வாழ்வே அழிந்து போய்விடும் என்று கூறியிருக்கின்றார். எனவே அமெரிக்காவிற்கு விட்டுக் கொடுப்பதற்கு கனடா கடுகளவும் இணங்க மாட்டாது என்பது புதிய பிரதமரனுடைய குரலாகும். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, கனடாவும் அமெரிக்காவும் இரண்டு நாடுகளும் ஒரு நாடாக மாற முடியாது. ஏனென்றால் இதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றது. இரண்டையும் ஒன்றாக இணைக்க முடியாது. சுகாதாரத்துறையை எடுத்துக்கொண்டால் சுகாதாரத்துறை அமெரிக்காவில் வியாபாரமாக இருக்கின்றது, கனடாவில் அது மக்களினுடைய உரிமையாக இருக்கின்றது. இதை வியாபாரமாக்கினால் வாழ்க்கையே முடிந்துவிடும் என்பது கருத்தாகும். ஒரு காலமும் கனடா அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக மாறாது என்று அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கின்றார். முதலில் இந்த வரிமுறையை தூக்கி வீசி புதியதொரு வரிமுறையை கண்டுபிடிப்போம் என்று அவர் தெரிவித்திருப்பது உலகம் மகிழ்ச்சியுடன் வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. வட்டி வரி கிஸ்தி, மானங்கெட்டவனே யாரை கேட்கின்றாய் வட்டி வரி? நீ என் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, நீர் இறைத்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, நீ யார் மாமனா மச்சானா, வட்டி வரி கிஸ்தி என்று வீரபாண்டிய கட்டபொம்மன் அன்று திரைப்படத்தில் பேசி சென்ற வசனத்தை இன்று பேச வேண்டிய நிலையில் கனடா இருக்கின்றது. கனடா மட்டும் அல்ல, ஐரோப்பாவும் அப்படித்தான் இருக்கின்றது. ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கில் தொங்கியதை போல இவர்கள் தூக்கில் தொங்க மாட்டார்கள் என்பதையும் மறந்துவிடக் கூடாது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து தேர்தல் நடைபெற இருக்கின்ற கடைசி நேரத்தில் கிரீன்லாந்து நாட்டில் தாம் பெரிய முதலீடு விட இருப்பதாகவும் கண்விழித்த கிரீன்லாந்து மக்களுக்கு அதிர்ச்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார். எரியும் நெருப்பில் பெட்ரோலை ஊற்றிய வேலையாக இது இருக்கின்றது. பில்லியன் டாலர் முதலீடு என்றும் கிரீன்லாந்து மக்கள் இனிமேல் பணக்காரராக போகின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் அந்த நாட்டில் தேர்தல் நடைபெறுகின்ற வேளை அத்துமீறிய செயல். இப்படியான செயல்களை அவர் செய்வது இதுதான் முதல் தடவை அல்ல என்றும் டென்மார்க்கில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. நாட்டை வாங்கும் செயல் கடும் சினத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது கிரீன்லாந்தில். கிரீன்லாந்தில் கருத்துரைத்த பலர், நாங்கள் டென்மார்க்கினுடைய அடிமை நாடும் அல்ல, அமெரிக்காவினுடைய அடிமை நாடும் அல்ல, இந்த நாடு எங்களுக்கே சொந்தம் என்று கூறியிருக்கின்றார்கள். சென்ற வாரம் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து என்கின்ற தீவை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவோம் என்று பேசியிருக்கின்றார். டென்மார்க், கிரீன்லாந்து ஆகிய நாடுகள் டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலீட்டு கருத்து இரண்டு நாடுகளையும் கேட்காமலே பதிவாகி இருப்பதனால் என்னதான் செய்யலாம் என்பதை பேசுவதற்கு இருக்கின்றார்கள். ஆனால் கிரீன்லாந்து அமெரிக்காவின் பக்கமாக சரிந்து அமெரிக்காவினுடைய கைகளுக்கு போகுமாக இருந்தால் மற்ற நாடுகளும் இதே ஆபத்தை சந்திக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆகவேதான் இது எதிர்க்கப்பட வேண்டிய விடயம் என்பதில் மற்ற நாடுகள் உறுதியாக இருப்பதையும் காண முடிகின்றது. நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயத்தை டொனால்ட் ட்ரம்ப் பேசி மாட்டிக்கொண்டாரா இல்லையா என்பதை வரும் நாட்கள் எடுத்துரைக்கும்.
இப்பொழுது நாங்கள் முருங்கன் வீதியில் நிற்கின்றோம். இந்த அழகான இடங்களும் பனி பெய்த காலையும் அதன் மீது சூரிய ஒளியும் இந்த அழகும் மக்களே இல்லாத இந்த பெருவெளியும் விரைந்து செல்லுகின்ற இந்த சாலையும் இதனுடைய அழகும் இலங்கையின் உல்லாச பயண கைத்தொழிலில் உன்னதங்களை தருகின்ற இடமாக இருக்கின்றது. கொழும்பு செல்லும் வழியில் வளமையாக பார்த்து சலித்து போன பாதையில் செல்லாமல் அதிலிருந்து வித்தியாசமாக மன்னார் ஊடாக மதவாச்சி சென்றால் நெடுஞ்சாலை புதிதாக போட்டிருக்கின்றார்கள். கொழும்பு செல்வதற்கு பதினைந்து கிலோமீட்டர்கள் குறைவு என்று நமது சாரதி குறிப்பிடுகின்றார். இந்த அழகான இடங்களை பார்த்து கொண்டு செல்லுகின்ற பொழுது இப்படியான ஒரு இடம் திரைப்படங்களுக்கு மிகச்சிறந்த காட்சியாகவும் மிகச்சிறந்த கலை வடிவமாகவும் இருக்கும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இதற்கு அப்பால் புனித பிலிப்பு நேரியார் விளையாட்டு மைதானம் என்று ஒரு பலகையை போட்டிருக்கின்றார்கள். இந்த சூரிய ஒளியையும் இங்கு இருக்கின்ற இந்த காட்சியையும் நீங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உலகில் எத்தனையோ நாடுகளுக்கு நீங்கள் சென்றிருக்கலாம். ஆனால் எந்த விதமான பணமும் இல்லாமல் இந்த இயற்கை உங்களை வரவேற்கின்றது. இது உல்லாச பயண கைத்தொழிலில் இலங்கை ஒரு சாதனையை படைக்கலாம் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு தருகின்றது. மேலும் பல இடங்கள் இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம்.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.